நல்லா ஹோட்டல் ஸ்டைலில் ரசம் நல்லா கண்ணாடி போல் வர்றதுக்கு நான் சொல்கிற அளவுகளோட ஒரு முறை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். அப்புறம் ரசம் இப்படி தான் இருக்கணும்னு சொல்லுவாங்க. இருக்கும். நான் சொல்லியிருக்க அளவுகளோட கண்டிப்பாக செய்யுங்க. பிகினர்ஸாக இருந்தால் கூட சூப்பராக பண்ணிடலாம். இதுக்கு வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடுகு, மிளகு ஒன் டேபிள் ஸ்பூன், ஜீரகம் ஒன் டேபிள் ஸ்பூன், வெந்தயம் அரை டேபிள் ஸ்பூன், மல்லி முழு மல்லி அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் இதை இது புளிக்குழம்பு பண்ணுறீங்க அப்படின்னா ரசத்துக்கு வந்து மிளகு ஜீரகமும் அதிகமாக சேர்த்துக்கணும். புளிக்குழம்பு வத்த குழம்புக்கு வெந்தயம் முழுமல்லி ஜாஸ்தி சேர்த்துக்கணும். ரசத்துக்கு மிளகு ஜீரகம் வந்து ஜாஸ்தி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நீங்கள் முழு மல்லிக்கு பதில் மல்லி இலைகள் கூட சேர்த்துக்கலாம். முழு மல்லி ஜாஸ்தி சேர்க்கும்போது என்னாகும்னா ரசம் கசப்புத்தன்மை வந்துடும். ஸோ உங்களுக்கு அதனால தான் இது வரைக்கும் ரசம் வந்து சொதப்பியிருக்கும். அப்புறம் நிறைய பேர் கடுகுக்கு பதில் கடலைப்பருப்பு போட்டு இது பண்ணுவீங்க. அது ரச பவுடர் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்கன்னா கடலைப்பருப்பு ஆட் பண்ணி பண்ணிங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்கும். பட் டேரெக்டாக நீங்கள் தட்டி நீங்கள் ரசம் பண்ண போகிறீங்கன்னா கடுகுக்கு ப சேர்த்துக்கோங்க, கடலைப்பருப்பு சேர்க்காதீங்க. அப்புறம் ஒரு ஆளுக்கு ரெண்டு பூடு தான் சேர்க்கணும். ஜாஸ்தி பூடு சேர்த்துட்டிங்கனாலும் ரசத்தோட சுவையும் மணமும் மாறிடும். பூடு சேர்த்துக்கும் போது தொலியை நீக்கிட்டே சேர்த்துக்கோங்க எப்போவுமே. அப்போந்தான் ரசத்தோட சுவை வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்புறம் நீங்கள் மிக்சி ஜாரில் அரைக்க போகிறீங்கன்னா ஒரு குத்து கருவேப்பிலையும் இது கூட சேர்த்தே நீங்கள் ஆட் பண்ணி அரைச்சிக்கலாம். இல்லை நீங்கள் இடிக்கல்லில் போட்டு தட்டிட்டு தான் நீங்கள் ரசம் வைக்க போகிறீங்க, ஒரு கரண்ட் இல்லாத டைமில் டக்குன்னு ரசம் பண்ணணும் அப்படின்னா இது போல் நீங்கள் இடிக்கல் வச்சுருந்தீங்கன்னா நல்லா தட்டிட்டு சேர்த்துக்கலாம். இது மாதிரி தட்டி நீங்கள் ரசம் பண்ணும்போது அதோட சுவை வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு தக்காளி வந்து மீடியம் சைஸில் இருக்கிறதுனால ரெண்டு பழுத்த தக்காளி நல்லா ரெட்டிஷாக இருக்கும்ல, அந்த மாதிரி தக்காளி தான் சீக்கிரமாக கனிஞ்சிரும் ரசத்துக்கு. ஸோ இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. பெரிய தக்காளியாக இருந்தால் ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஆளுக்கு ஒரு தக்காளி, அதான் மெஷர்மெண்ட். நெக்ஸ்ட் ஒரு கடாய் சூடு பண்ணிவிட்டு எண்ணெய் கொஞ்சமாக விட்டுக்கோங்க. தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா ரீஃபைண்ட் ஆயிலில் பண்ணுங்கள். நல்லெண்ணெயில் வந்து தாளிசம் போடாதீங்க. அப்புறம் கடலெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் கடுகு கருவேப்பிலை வத்தல் போட்டுட்டு தக்காளியை நல்லா ஸ்லைஸ் பண்ணி பொடிசாக எவ்வளோ உங்களால் பொடிசாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பொடிசாக கட் பண்ணி தக்காளியை வந்து சேர்த்துக்கோங்க. தக்காளி வந்து நீங்கள் ரசத்தில் சேர்த்து சாப்பிடுவீங்கன்னா அந்த மாதிரி பெருசாக சேர்த்துக்கோங்க. இல்லை பொடிசாக சேர்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு தக்காளி இருக்கிறதே தெரியாத அளவுக்கு மசிஞ்சு வெந்துடும். அப்புறம் கரண்டி வச்சு லைட்டாக தக்காளியை மசிச்சு விட்டிங்கன்னா நல்லா தொளி பிரிஞ்சு வெந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு நம்ம தட்டி வச்சுருக்க ரச பவுடரை வந்து சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு அது கூடவே மஞ்சள் தூள் ஒன் டேபிள் ஸ்பூனும் சேர்த்துட்டு நல்லா எண்ணெயிலே ஃப்ரை பண்ணணும் கொஞ்ச நேரத்துக்கு. அந்த ஏன்னா நம்ம ரச பவுட்ரு வந்து வறுத்துட்டு அரைக்கலல்ல, அதனால் இந்த எண்ணெயில் வந்து நல்லா ஓவர் ஃப்ரை பண்ணிவிட்டு அப்புறமா ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை வந்து கரைச்சி எடுத்துக்கணும். புளி தண்ணி ஜாஸ்தி சேர்த்துக்காதீங்க, புளியும் அளவாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் ரசத்தோட சுவை சூப்பராக இருக்கும். இந்த அளவு புளி நான் சொல்லியிருக்க மெஷர்மெண்ட் எல்லாம் ரெண்டு பேருக்கு கரெக்டான அளவாக இருக்கும். இதுக்கப்புறமா தண்ணி உப்பு தேவையான அளவு சேர்த்துட்டு ஒரு குத்து மல்லி இலையை பொடிசாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க.
மல்லி இலை ஜாஸ்தி சேர்த்துட்டிங்கனாலும் ரசத்தோட சுவை மாறிடும். இந்த மாதிரி லைட்டாக கொதி வர ஆரம்பித்ததும் நுரக்கூடி வந்ததும் ஆஃப் பண்ணிவிடுங்க. இடித்து பண்ணியிருக்கிறதுனால ரொம்ப ரசம் வந்து மண்டி வராது, திப்பி திப்பியாகவும் இருக்காது. இது போல் தெளிவாக இருக்கும் உங்களுக்கு ரசம். அதனால் கண்டிப்பாக ஒரு டைம் இடித்து கல்லை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மெஷர்மெண்ட் இதே அளவுகளோடு ஒரு முறை செஞ்சு பார்த்துட்டு ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய டிப்ஸ் அண்ட் வீடியோஸ் மில்லட் ரெசிபீஸ்லாம் உங்களை வந்து சேரும்னா ஆல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்லேயும் யாராச்சும் ரசம் பண்ண தெரியாமல் பிகினர்ஸாக இருந்தாங்கன்னா இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.